அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாங்க நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வந்து ஒரு கருத்து சொன்னார். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த அதிமுக கட்சி அப்படிங்கிறது ஒன்று கட்டாயம் இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிமுக கட்சி இந்த பாஜகவோட கூட்டணி வச்சு அழிஞ்சு போடுது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த கட்சி, அந்த அதிமுக அப்படிங்கிறது பாஜகவோட கூட்டணி வச்சா பாஜக அப்படிங்கிறது அந்த அதிமுகவை கபலீகரம் பண்ணி அந்த கட்சியை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு அண்ணன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாப்புல. அதுவும் இல்லாமல் அந்த பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்து அதிமுக வந்து தனித்து போட்டியிடணும் அப்படின்னு வேறு அண்ணன் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது உண்மையிலேயே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த அதிமுக கட்சியை பற்றி வருத்தப்பட்டார் அப்படின்னா, அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னால் இந்த முன்னாள் தலைவர் பலரை வந்து திமுக இழுத்து இன்றைக்கி தமிழ்நாடு அமைச்சரவையில் 24% அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் தான் இருக்காங்க. செந்தில் பாலாஜி ஆகட்டும், சேகர் பாபு ஆகட்டும், ஏவா வேலா ஆகட்டும், ராஜகண்ணப்பன் ஆகட்டும், முத்துசாமி ஆகட்டும், அப்புறம் நம்ம சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, சேகர் பாபு, இப்படி எல்லாருமே வந்து அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் தான். அவனெல்லாம் இழுத்து திமுக வந்து ஆட்சி அமைச்சிருக்குது, அமைச்சர் பதவி கொடுத்துருக்கு. அப்போ அதெல்லாம் வந்து அதிமுக அழிக்கக்கூடிய செயலாக கிடையாதா? இல்லை இதுக்கெல்லாம் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த திமுகவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுங்களா? ஏதாவது அதெல்லாம் ஒன்றுமே தெரிவிக்கலை. இவர் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சா மட்டும் அதிமுக வந்து இப்படி அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சாப்பிடுறாரு அண்ணன். அதாவது அந்த பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில் வந்து செல்வாக்கு பெற்றுட்டே வரனால இந்த திமுக காரங்க தான் இந்த மாதிரி ஸ்லீப்பர் செல்லை பயன்படுத்தி எப்படியாவது பாஜக அதிமுக கூட்டணி உடச்சி விடணும், அப்போ தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் 2024ன்னு இந்த மாதிரி பிளானை போட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் தொல் திருமாவளவன் பேச வச்சுருக்கானா. உண்மையிலேயே நீங்களாம் திமுகவில் இருக்கிறதே ரொம்ப வெக்கப்படணும். ஏன்னா இது 4 வருஷமாக இருக்கீங்களா, உங்களுக்கு இது உங்கள் சமுதாயத்துக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? உங்களால் வந்து ஒரு கொடியை கூட, ஒரு கொடி கம்பத்தை கூட ஒரு இடத்துல நட முடியல. இந்த லட்சம் தான் இருக்குது திமுக கூட்டணியில் நீங்கள் இருக்கீங்க. இல்லை ஒரு சமத்துவ சமூக நீதி நீங்கள் பேசுனீங்க. ஏண்டா சமத்துவ சமூக நீதி பேசுனீங்களே, இன்றைக்கி தமிழ்நாடு அமைச்சரவையில் வந்து யாராவது உங்களுக்கு வந்து அப்போ இது அங்கீகாரம் கொடுத்துருக்காங்களா? இன்னை வரைக்கும் திமுக தான் பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரத்தனமாக செயல்பட்டு இருக்குது. அதுக்கும் நீங்கள் முட்டு கொடுத்துட்டு கிடக்கீங்க. இதில் வேறு வந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணி விட்டு வெளியே ஒன்று வேறு கம்பு சுற்றிடுங்க. அது வந்து வெளியே வந்தால் மட்டும் நீங்கள் வந்து அப்படியே கூட்டணி வச்சு நீங்கள் வந்து திமுக ஏற்று பேசுறீங்களா என்ன? நீங்கள் என்ன தான் கற்று கற்றுனாலும் இந்த திமுக முட்டு கொடுத்தாலும் திமுக கொடுக்கப்படுது என்னமோ உங்களுக்கு அந்த 2 சீட்டும் பிளாஸ்டிக் மட்டும் தான் கொடுக்க போகுது உங்களுக்கு. காலம் பூரா உங்களுக்கு அதான். நீங்கள் என்ன தான் பார்த்தீங்கன்னா வாய்க்கிலேயே சமூக நீதி பேசினாலும் ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த சமூக நீதி அப்படிங்கிறது கேள்விக்குறி தான் அங்கே வந்து.